கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் முதல் முதலில் படைக்கப்பட்ட ஒரு தம்பதியை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். அவர்களிடத்திலிருந்து சில காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார். அதே அதிகாரம் 4ஆம் வசனம், அதின் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள், அவனும் புசித்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பொதுவாகவே இந்த உலகத்தில் எளிதாய் ஏமாந்து போகக்கூடியவர்கள் யார் என்றால் பெண்கள் தான். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட அநேக காரியத்தில் ஏமாந்து போயிருக்கலாம். இங்கே இந்த ஏவாள் ஏமாற்றப்படுகிறார். எவற்றினால் என்று சொன்னால் வார்த்தையினால். சர்ப்பம் சொல்லுகிற வார்த்தையை அவள் கேட்டால் அது நிமித்தம் அவள் ஏமாற்றப்பட்டு போனாள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பெண்களாகிய நாம் ஏமாற்றப்பட்டு போகாதபடிக்கு மிகவும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். சொல்லப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் நாம் ஒருபோதும் நம்பிவிடக் கூடாது. அந்த ஞானத்தை நாம் ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அன்றைக்கு ஏவாள் மாத்திரம் சற்று நிதானித்திருப்பாள் என்று சொன்னால், ஏன் நான் புசிக்க வேண்டும், ஆண்டவர் வேண்டாம் என்று சொன்னாரே என்று அதை ஒதுக்கி இருப்பாள் என்று சொன்னால், தோட்டத்திலே அவள் கடைசி வரைக்கும் வாழ்ந்திருக்க கூடும், நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்திருக்க கூடும். ஆனால் அவள் ஏமாற்றப்பட்டு போனாள். அங்கே அவள் உடனே ஏமாற்றப்படவில்லை. அவள் சொல்லுகிறாள், இல்லை, இந்த தோட்டத்தில் உள்ள நடுவில் இருக்கிற கனியை புசிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்னாரே என்று அவள் வாதாடுகிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கூட அந்த சர்ப்பம் தன்னுடைய தந்திர பேச்சினால் அந்த ஸ்திரீயை ஏமாற்றியது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, விசேஷமாய் பெண்களே, நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். சில நேரத்தில் நாம் வாதாடுவது கூட நாம் வஞ்சிக்கப்பட்டு போவதற்கு ஏதுவாய் முடிந்துவிடும். ஆகவே நம்மால் பேச முடியாத அல்லது புரிய வைக்க முடியாத இடத்தில் அமைதலாய் இருந்து விடுவது நல்லது. வாதாடி அங்கே நாம் விழுந்து போவதை விட, ஏமாற்றப்பட்டு போவதை விட அமைதியாயிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வது மிகவும் நல்லது. இங்கே புருஷரை பாருங்கள். அந்த ஏவாள் பறித்து விட்டால், சாப்பிட்டால் அதை கொண்டு வந்து தன் கணவனுக்கு கொடுக்கிறார். முதலாவது ஆண்டவர் கனியை புசிக்கலாம், புசிக்க கூடாது என்பதை ஆண்டவர் தெளிவாய் ஆதாமுக்குத்தான் சொல்லி இருந்தார். அவனுக்குத்தான் நினைவுக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் ஏவாள் கொண்டு வந்து கொடுத்தவுடன் அதை அப்படியே புசித்து விடுகிறான் பாருங்கள். இங்கே தன் மனைவி சொன்னதை உடனே கேட்கிறான் என்பதற்காக ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும், மறுபக்கம் ஆண்டவருடைய கற்பனை மறந்து போனானே, அதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அதோடு மாத்திரம் நின்று விடவில்லை. ஆண்டவர் வந்து கேட்கிறார், ஏன் இப்படி வஞ்சிக்கப்பட்டு போனீர்கள் என்று ஆண்டவர் முதல் முதல் ஆதாமிடத்தில் தான் கேட்கிறார். அவன் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அப்பொழுது கூட அவன் அவனுடைய தவறை உணராமல், ஆண்டவரே, நீர் கொடுத்த ஸ்திரீதான் எனக்கு அதை கொடுத்தால், ஆகவேதான் அதை நான் சாப்பிட்டேன் என்று சொல்லுகிறார். அதாவது தவறு இவன் மேல், அதை உணராமல் முதலாவது பழியை ஆண்டவர் மேலும் இரண்டாவது பழியை ஏவாளின் மேலும் போடுகிறார். ஆனால் அதுவே ஏவாளை சற்று யோசித்து பாருங்கள். அவள் சொல்லுகிறாள், ஆண்டவரே, அந்த சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் சாப்பிட்டு விட்டேன் என்று அவள் உண்மையை அவள் ஒத்துக்கொள்வதை பாருங்கள். ஆண்டவரை பழி சொல்லவில்லை. எனக்கு பிரியமான தேவச்சனமே, பெண்கள் ஏமாற்றப்பட்டு போகாதபடிக்கு விழிப்பாயிருங்கள். ஆண்கள் ஆண்டவருடைய கற்பனைகளை மறந்து போகாதிருங்கள். அன்றைக்கு ஆதாமுக்கு ஆண்டவர் சொன்ன கற்பனை ஞாபகம் இருந்திருக்குமானால் ஏவாளிடத்தில் சொல்லி இருக்கலாம். அவள் பழத்தை கொண்டு வந்த போது ஏன் அதை பறித்தாய் என்று அவன் கேட்டிருக்கலாம். ஏனென்றால் ஆண்டவர் அதை சாப்பிடக்கூடாது என்றுதான் சொன்னார். ஆனால் ஏவாள் சர்ப்பத்தினிடத்தில் சொல்லும் போது அதை தொடவும் வேண்டாம் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அர்த்தம் என்ன? அதை தொடக்கூட கூடாது என்பதை ஆதாம் தான் சொல்லி இருக்க கூடும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி தெளிவாய் சொன்னவன் ஆண்டவருடைய கற்பனை மறந்ததினால் அவனும் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பப்படுகிறான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்களும் பெண்களும் ஆதாம் ஏவாளிடத்திலிருந்து இந்த காரியங்களை கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.